இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சொந்தங்களிடம் தள்ளி இருக்க வேண்டிய ராசிகள் இவர்கள்தான். இதில் உங்களின் ராசியும் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் சொந்தம், பந்தம், நட்பு என்று எதையும் நம்பாமல் அனைத்தையும் ஓரம் கட்டிவிட்டு உங்களின் முன்னேற்றத்தை மட்டும் பாருங்கள். இந்த ஆண்டு உங்களின் வாழ்வில் முதல் கண்டிஷனே இனி உங்களின் வாழ்க்கையை உங்களுக்காக என்று வாழுங்கள். அடுத்து மேஷராசி. இவர்கள் பொதுவாகவே அதிக தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் இவர்கள் தோல்வியை சந்திக்கும் ஒரே இடம் இரத்த உறவுகள் மற்றும் சொந்த பந்தங்களிடம்தான். இவர்களுக்காக நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீர்கள். இவர்களுக்கு என்று அனைத்திலும் முன் சென்று நிற்பீர்கள். ஆனால் இனியாவது உங்களுக்காக என்று வாழுங்கள். மூன்றாவதாக சிம்ம ராசி. இவர்கள் அதிகம் மற்றவர்களுக்காக தான் யோசிப்பார்கள், வாழ்வார்கள். அதேபோல் தேவையில்லாத பிரச்சனைகள் சென்று நிற்பார்கள். இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கு ஒருவரும் வரமாட்டார்கள். அடுத்து கடக ராசி. இவர்கள்தான் வாழ்வில் அதிக கஷ்டப்படும் ஒரு ராசி. மற்றவர்களுக்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் ராசி இவர்கள். யார் எது சொன்னாலும் எளிதில் நம்பிவிடுவார்கள். நீங்கள் தான் சொந்தகர்களிடம் அதிகம் விலகி இருக்க வேண்டிய ஒரு ராசி.